பாலியல் வன்கொடுமைன்ற ஒரு விஷயம் அதிக அளவுல வந்துட்டு பொள்ளாச்சியில் நடந்த ஒரு இன்சிடென்ட் பெரிய அளவுல பார்த்துக்கப்பட்டது. ஒரு பெண் கொடுத்த புகார்ல இவ்வளோ ஒரு விஷயங்கள் இதுக்குள்ள இருக்குமான்ற ஒரு பெரிய கேள்விக்குறி பேருக்கு வந்துட்டு வந்ததுன்னே சொல்லலாம். அந்த பெண் மட்டும் இன்னைக்கு போயிட்டு வந்து அந்த ஒரு அறிக்கையை தரல, போலீஸ் ஸ்டேஷன்ல கொடுக்கலன்னா இன்னைக்கு இந்த விஷயம் வெளில வந்திருக்குமான்ற ஒரு பெரிய கேள்விக்குறியே சொல்லியிருக்கலாம். இன்னமும் வந்துட்டு அந்த 9 பேர்கள் இன்னைக்கு அரெஸ்ட் பட்டிருக்காங்க. அவங்களுக்கு வந்து ஒரு விஷயம் வந்து நடந்திருக்கு. ஸோ அது மத்தியில வந்துட்டு அந்த பெண் வந்து இன்னி வரைக்குமே அந்த விஷயத்தை போய் வெளில சொல்லலைன்னா இன்னைக்கு எவ்வளவு பெண்கள் வந்துட்டு பாதிப்படைஞ்சிருப்பாங்கன்ற ஒரு பெரிய விஷயம் தான் வந்துட்டு இன்னைக்கு நம்ம வந்து இதை பாக்குறோம்னு சொல்லலாம். பொள்ளாச்சியில அன்னைக்கு அந்த ஒரு குழந்தைய பெல்ட்டால அடிக்கும் போது அண்ணா நிறுத்துங்க வேண்டாம்ன்ற அந்த கதறல் வந்துட்டு இன்னி வரைக்குமே இந்த எல்லாரோட காலையும் வந்துட்டு ஒழிச்சிட்டே இருக்குன்னே சொல்லலாம். பொள்ளாச்சியில நடந்த இந்த வந்துட்டு இன்சிடென்ட், இந்த பெண் கொடுத்த விஷயத்துல பாத்தீங்கன்னா 3 பேர் ஃபர்ஸ்ட் வந்துட்டு 2019ல வந்துட்டு அரெஸ்ட் பண்ணாங்க. நம்ம சபரிராஜன், சதீஷ் மற்றும் வந்துட்டு வசந்தன் குமரன் அவங்கள வந்துட்டு அரெஸ்ட் பண்ணிருக்க இந்த நிலையில அவங்கள விசாரிக்க போதுதான் வந்துட்டு நிறைய பெண்கள் வந்து இதுல பாதிப்படைஞ்சிருக்காங்கன்னே ஒரு விஷயம் தெரியும். அதே மாதிரி இதுக்குள்ள வந்து அரசியல் விஷயங்கள் வந்து நிறைய பேர் இருக்காங்களா, அரசியல்ல சம்மந்தப்பட்டவங்க உள்ள இருக்காங்களான்றது கேள்விக்குறி வந்த ஒரு நிலையில தான் இந்த ஒரு விஷயம் வந்துட்டு நார்மல் போலீஸ்ல இருந்து சிபிஐக்கு மாற்றணும்னு சொல்லிட்டு அந்த மக்களிடையே வந்து பெரிய பெரிய பரபரப்பான விஷயங்கள்ல சிபிஐக்கு இந்த ஒரு பொள்ளாச்சி மேட்டர் வந்து எடுத்து வந்தாங்க. ஸோ அதுக்கப்புறமா சிபிஐல வர வர விஷயங்கள் 2021ல தான் வந்துட்டு இதுக்குள்ள ஆல்மோஸ்ட் 9 பேருக்குள்ள ஒரு குழு வந்துட்டு பெண்களிடையே வந்துட்டு பாலியல் வன்கொடுமை பண்றாங்கன்ற அந்த பெரிய கேள்விக்குறியில சிபிஐ விசாரணை கழித்து 9 பேர்கள் வந்துட்டு இன்னைக்கு வந்து 2021ல வந்துட்டு அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இதன் மத்தியில தான் வந்துட்டு திருநாவுக்கரசர் அவரோட மொபைல் போன் மற்றும் வந்து லேப்டாப்பை வந்துட்டு பறிமுதல் சேர்ந்ததுக்கு அப்புறமா தான் அதுக்குள்ள இருந்த நிறைய விஷயங்கள் இவ்வளவு பெண்களை பாதிப்படைஞ்சிருக்கான்ற ஒரு பெரிய கேள்விக்குறிங்க. ஒரு ஒரு பெண்களுக்கும் நடந்த ஒரு வீடியோ ரெக்கார்டிங் அண்ட் போட்டோஸ் பலரும் வந்துட்டு அந்த மொபைல் போன் அண்ட் போன்ஸ்லும் வந்துட்டு கிடைச்சிருக்கு. அதை வச்சுதான் ஸ்ட்ராங்கான பல எவிடன்ஸ்கள் முன் வந்ததே சொல்லலாம். இன்னைக்கு நீங்க ஒரு விஷயம் சொல்லுங்க, அந்த பெண் அன்னைக்கு அந்த ஒரு புகாரை தரலனா இன்னைக்கு வந்துட்டு பல விஷயங்கள் நடந்திருக்கும் இல்லையா? அப்போ அதுக்கான விஷயங்கள் நீங்க ஒரு பெண்ணா ஏன் வெளில சொல்லலைன்ற அந்த கமெண்ட் செக்ஷன்ல நீங்க வந்து அதை பதிவிடலாம். இது பேசும்பொழுதே வந்து இன்னைக்கு நம்மளோட கோவை விமென்ஸ் ஹைகோர்ட்ல இருந்து இன்னைக்கு கொடுத்த ஒரு அதிக வரவேற்பக்கூடிய ஒரு விஷயம் பாத்தீங்கன்னா, இப்பொழுது பல அரசியல் கட்சியினர் தலைவர்களா இருக்கட்டும், மக்களிடையே இருக்கட்டும், பல சினிமா சார்ந்த பலரும் இருக்கட்டும், அவங்களோட எக்ஸ் பதிவுகள் மற்றும் வந்து சோசியல் மீடியா ஹேண்ட்ல வந்துட்டு எல்லாரும் வந்துட்டு இந்த ஒரு ஜட்ஜ்மெண்ட்டுக்காக நல்ல ஒரு பாராட்டுகள் தந்துட்டே இருக்காங்கன்னே சொல்லலாம். ஏன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, இந்த 9 பேர்கள் இன்னைக்கு வந்துட்டு அரெஸ்ட் ஆகி பல நாள் வந்து ஜெயில இருந்தாங்க. அவங்களுக்கான ஃபைனல் ஜட்ஜ்மெண்ட் அவங்களுக்கு ஆயுள் வரை சிறை தண்டனைன்ற ஒரு விஷயத்த வந்துட்டு சொல்லியிருக்காங்க. அண்ட் இந்த சிறை தண்டனை மட்டும் போதுமா? இந்த ஒரு விஷயத்துக்கு எவ்வளவு பெண்கள் பாதிப்படைச்சிருக்காங்க அண்ட் அதுக்கு ஆனா ஃபுல் எவிடன்ஸும் நம்ம கையில இருக்கு. அதுக்கு ஆயுள் தண்டனை மட்டும் போதுமா, இல்ல அதையும் தாண்டி ஒரு பெரிய பனிஷ்மெண்ட் நம்ம தரலாமான்ற விஷயத்தை நீங்க வந்து கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. இதை பொள்ளாச்சி விஷயம் மட்டும் இல்ல, இந்த மாதிரியான பெண்களுக்கான நிறைய விஷயங்கள் இன்னிய வரைக்கும் வந்து வெளில வராத நிறைய விஷயங்கள் இருக்கு. பெண்களாகிய நீங்கள் வந்து ஆண்களுக்கு நிகராக பல விஷயங்கள் வந்து இப்ப வந்து சாதிச்சுட்டு வந்துட்டே தான் இருக்கும். அதன் மத்தியில உங்களுக்கு ஏதாவது விஷயம்னா கண்டிப்பா அதை நீங்க வெளியில சொல்லிதாங்க ஆகணும். சொல்றதுனால நீங்க யாருன்னா உங்களுக்கு யாராவது மிரட்டல் எதனா விட்டுறாங்களா? கண்டிப்பா கிடையாதுங்க. தைரியமா வந்து சொல்லலாம். அதனாலதான் இன்னைக்கு இந்த 9 பேர் வந்துட்டு இன்னைக்கு அரெஸ்ட் ஆகி அவங்களுக்கு ஒரு பெரிய விஷயமானது ஆயுள் தண்டனைன்ற ஒரு பெரிய ஜட்ஜ்மெண்ட்டை கொடுத்துருக்காங்க. இதை பத்தியான பல விரிவான செய்திகள் நம்ம வந்துட்டு அடுத்தடுத்த இதுல பார்க்க போறோம். நான் உங்கள் விஜே ஜிவி சைனிங் ஆஃப். நன்றிகள்.